இதுதான் எங்களோட வீட்டு தோட்டம். இப்போதைக்கு அதில் வந்து வாழை மரமும் தேசி மரம் அதெல்லாம் நிற்கிது. இப்போ இங்கே நிற்கிறது வாழை மரம். வாழை மரத்தில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரம் குலை போட்டிருக்கு. ஆனால் ஒரு குலையுமே பெருசாக வரலை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை மரத்துலேயும் வந்து குருத்து இல்லை. என்னென்னு சொன்னால், அந்த குருத்தெல்லாம் வந்து பொசுமண்டு சொல்லி ஒரு அனிமல் வந்து எல்லாம் சாப்பிட்டுது. அது கூடுதலாக இரவெல்லாம் வர்றது வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்டு போயிட்டு. ஸோ இப்போ ஒரு வாழை மரமே வளருதில்லை, எல்லாம் அப்படியே நிற்கிது. இனி இப்போ எல்லா வாழை மரத்தையும் வந்து அதனால் வெட்ட வேண்டியிருக்கு. இப்போ எல்லாம் நின்றும் ஒரு பிரயோசனம் இல்லை. இப்போ எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டு புதுசாக நடும். இது வரைக்கும் சின்ன சின்ன மரக்கறி கன்றுகளை தான் வந்து சாப்பிட்டு கொண்டு இருந்துச்சு. இப்போ கத்தரி, வண்டி, மிளகாய் அந்த மாதிரி மரங்களை தான், சின்ன சின்ன மரங்களில் இருக்கிற குருத்தை தான் சாப்பிட்டு கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், அது இந்த வாழை மரத்தில் ஏறி அந்த குருத்தெல்லாம் சாப்பிட வலிக்கிட்டுது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாழை மரம் மட்டும் இல்லை, அங்கால மாமரம் நிற்கிது, தேசி நிற்கிது. இப்போ எல்லாத்துலேயும் வந்து குருத்தை சாப்பிட்டு இப்போ ஒன்றுமே காய்க்குதில்லை. அதை பிடிக்கிறதுக்கு பொறி வர வச்சா நான் அது பொறியில் மாட்டாமல் எப்படியோ மரக்கறி எல்லாத்தையும் சாப்பிட்டு எஸ்கேப் ஆயிடுது. ஸோ நீ எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சிட்டு சுற்றி நெட் எதுவும் அடித்து அதை வேற விடாமல் பண்ணணும். ஏற்கனவே நெட்டெல்லாம் அடிச்சிருந்தான் நான், அதை எப்படியோ வந்து நெட்டுக்குள்ளால வந்து சாப்பிட்டு போயிடுது. ஸோ ஒன்றுமே பண்ண முடியலை. இனி திருப்பி எல்லாத்தையும் ஸ்டார்ட்லேருந்து பண்ணணும். ஸோ இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இப்போ தான் சம்மர் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மறுபடியும் ஒரு முயற்சி செஞ்சு பார்ப்போம்.